மோடி வைத்த பெரிய ட்விஸ்ட்! தேசிய தலைவர் பொறுப்புக்கு தமிழக பெண் தலைவர், யாருமே எதிர்பார்க்காதது நடந்தது. உலகிலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான பாஜகவின் தலைவர் பொறுப்புக்கு யார் வரப்போகிறார் என்ற கேள்வியை இந்தியா முழுவதும் இருந்து வருகிறது. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 240 தொகுதிகளை வென்று கூட்டணி பலத்துடன் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி செய்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி நேருவின் சாதனையை சமன் செய்திருக்கிறார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கண்ட சிறிய வீழ்ச்சி பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு கனவு கோட்டைகளை கட்ட வைத்தது. ஆனால் அதற்கு அடுத்து நடந்த ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, டெல்லி சட்டமன்ற தேர்தல்களில் சிறப்பாக செயல்பட்டு மீண்டும் காவி எழுச்சியை உறுதி செய்திருக்கிறது RSS மற்றும் பாஜக. மேலும் பாஜக தேசிய தலைவர் JPNadda மத்திய அமைச்சரான பிறகு தேசிய தலைவராக யாரை RSS மற்றும் பாஜக தேர்வு செய்ய போகிறது என்ற விவாதம் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக இருந்து வருகிறது. 3 வருடங்களுக்கு ஒரு முறை கட்சியின் அனைத்து மட்டத்தையும் புதுப்பிக்கும் வழக்கம் கொண்ட பாஜக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தியது. அதற்கு அடுத்த கட்டமாக கிளை செயலர் முதல் தேசிய தலைவர் வரையிலான நிர்வாகிகள் புதுப்பிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலும் சமீபத்தில் புதிய புதிய மாவட்ட நிர்வாகிகளின் பட்டியலை வெளியிட்டது. அதேபோன்று தமிழக பாஜக தலைவராக Annamalai யே தொடர்வார் என 100% உறுதியான பின்பும் டெல்லியிலிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. அந்த அறிவிப்பும் கூடிய விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய தலைவராக யார் வரப்போகிறார் என்பது குறித்து டெல்லி வட்டாரங்களில் பேசப்படுவதாவது, கட்சி விதிகளின்படி தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு குறைந்தது 50% மாநில அமைப்புகள் தங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்றைய சூழலில் 36 மாநிலங்களில் 12 மட்டுமே தேர்தல்கள் முடிந்துள்ளன. எனவே தேசிய தலைவர் தேர்தலுக்கு குறைந்தபட்சம் இன்னும் 6 மாநிலங்களில் தேர்தல் முடிக்க வேண்டியிருக்கிறது. பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா, ஹரியானா உள்ளிட்ட முக்கிய மாநிலங்களில் இந்த தேர்தல்கள் அடுத்த 7 முதல் 10 நாட்களுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல்கள் முடிந்ததும் புதிய தேசிய தலைவரை பாஜக தேர்ந்தெடுக்க வாய்ப்பு மிக அதிகம். அதேபோன்று தலைவர் பதவிக்கு 50 முதல் 70 வயதுக்கு உட்பட்ட தலைவர்களை நியமிக்க பிரதமர் நரேந்திர மோடி திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிகிறது. அந்த வகையில் மத்திய அமைச்சர்களான தர்மேந்தர் பிரதான், பூபேந்திர யாதவ் மற்றும் கட்சி பொதுச் செயலாளர் வினோத் தாவ்தே ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றனர். மற்றொரு புறம் தென் மாநிலத்திலிருந்து ஏதாவது ஒரு பெண் தலைவரை நியமித்தாலும் சரியாக இருக்கும் என்ற பேச்சும் அடிபடுவதாக தெரிகிறது. அந்த வகையில் ஆந்திர பிரதேச பாஜக தலைவர் தகுபதி புரந்தேஸ்வரி பெயரும் தமிழகத்தைச் சேர்ந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தேசிய மகளிர் அணி தலைவருமான vanathisrinivasan பெயரும் அடிபடுவதாக தெரிகிறது. எதுவாகினும் மார்ச் 15 அல்லது 16க்குள் வெகு நாட்களாக நீடித்து வந்த சஸ்பென்ஸ் உடையும், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.